41 நாள் விரதம், 18 புனித படிகள். சபரிமலைக்குச் செல்லும் ஒவ்வொரு பக்தரும் கடைபிடிக்கும் ஆன்மீக பயணம். ஏன் இந்த விதிகள்? அதன் மறைக்கப்பட்ட அர்த்தம் என்ன? இன்று நாம் சபரிமலை ஐயப்பனின் ஆன்மீக ரகசியங்களை ஆராயப் போகிறோம். சபரிமலை இந்தியாவின் மிக புனிதமான யாத்திரைகளில் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை தரிசிக்க 41 நாள் விரதம் மேற்கொண்டு 18 புனித படிகளை ஏறி அந்த ஆன்மீக பயணத்தை நிறைவு செய்கிறார்கள். இவை வெறும் சடங்குகள் அல்ல, அவை வாழ்க்கையின் ஆழமான பாடங்கள். விரதம் தொடங்கும் போது பக்தர் மாலை அணிவார். அந்த மாலை பக்தியின் அடையாளம். அதன் பின் 41 நாட்கள் பக்தர் பின்பற்ற வேண்டிய விதிகள். சைவ உணவு மட்டும், தினசரி பூஜை மற்றும் ஜபம், தரையில் உறங்குதல், தாழ்மை, தியாகம், சமத்துவம். இந்த 41 நாள் மனசு, உடல், ஆன்மா சுத்தமாகும் காலம். அது மனிதனை அறியாமையிலிருந்து விடுவித்து அறத்தின் பாதையில் நடத்துகிறது. விரதம் முடிந்த பின் பக்தர்கள் இருமுடி கட்டி பாத யாத்திரையாக சபரிமலைக்கு செல்கிறார்கள். அவர்கள் காடுகள், மலைகள், ஆறுகள் கடந்து சுவாமியே சரணம் ஐயப்பா என ஜபித்து பயணிக்கிறார்கள். இந்த பயணம் வெறும் உடல் பயணம் அல்ல, அது அகந்தையை விட்டுவிட்டு சமத்துவத்தை கற்றுக்கொள்வது. சபரிமலையின் இறுதி கட்டம் 18 புனித படிகள். அவை ஆன்மீக ரகசியங்களின் சின்னம். முதல் 5 படிகள் மனிதனின் 5 இந்திரியங்கள். அடுத்த 8 படிகள் ஆசைகள், கோபம், பேராசை, அகந்தை, பொறாமை போன்ற உணர்வுகள். அடுத்த 3 படிகள் 3 குணங்கள், சத்துவம், ரஜஸ், தமஸ். இறுதி 2 படிகள் அறிவு மற்றும் அறியாமை. இந்த 18 படிகளை ஏறுவது மனிதன் தனது இச்சைகள், உணர்வுகள், அறியாமையை வென்று ஞானத்தை அடைவதை குறிக்கிறது. இந்த ஆன்மீக பயணம் பற்றி உங்களுக்கு என்ன உணர்வு வந்தது? கருத்தில் பகிருங்கள். இது போன்ற கதைகளை தெரிஞ்சுக்க Kadhayin Ragasiyam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த கதையை சந்திப்போம்.